25க்கான தினமணி கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். இதில் ஒரு பெரிய ஆர்டிகல் ஒன்று வந்துருந்துச்சு. அதாவது ஒரு சிம்பிளாக தான் கொடுத்துருந்தாங்க. அடுத்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி வந்து மாற போகிறாருன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. நம்ம பாலிட்டியில் சுப்ரீம் கோர்ட்டும் நல்லா ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்திருக்கேன். ஆர்டிக்கல் மட்டும் கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம கரண்ட் அஃபேர்ஸும் பார்த்த மாதிரி இருக்கும், பாலிட்டியில் ஒரு டாபிக் பார்த்த மாதிரி இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ உச்சநீதிமன்றத்தின் தற்போதைய நீதிபதி பார்த்தீங்கன்னா BR Gavai அவர்கள் பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற உள்ளார். அதான் நவம்பர் மாதம். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய நவம்பர் 24ஆம் தேதி சூரியகாந்த், சரிங்களா? நவம்பர் கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. நவம்பரில் என்ன பண்ணுறாரு, சூரியகாந்த் அவர்கள் வருகிறார், சரிங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா 53வது புதிய நீதிபதியாக பதவியேற்க உள்ளார். இவருக்கு பார்த்தீங்கன்னா பதவிக்காலம் 2027 பிப்ரவரி 9 வரை ஆகும். இவர் வந்து ஹரியானா மாநிலத்தை சார்ந்தவர் ஆவார், சரிங்களா? இப்போ நம்ம இந்த உச்சநீதிமன்றத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பகுதி வந்து 5, ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா 124 to 147, சரிங்களா? இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமானது, இது நம்ம பார்த்துக்கணும். அதுக்கடுத்து பார்க்கணும் உச்சநீதிமன்றம் எப்படி வந்து தோற்றுவிக்கப்பட்டதுன்னு நம்ம பார்க்கணும். ஒழுங்குமுறை சட்டம் 1733 படி கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்ணுறாங்க, அக்டோபர் 22 1774 என்ன பண்ணுற தோற்றுவிக்கிறாங்க, சரிங்களா? கல்கத்தாவில் உச்சநீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது. அப்போது பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை நீதிபதி, 3 நீதிபதிகள் இருந்தாங்க. இப்போ இவங்களுமே என்ன பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு 2 பேர் சேர்ந்து ஊழல் பண்ணுவாங்க. அதை ஒழிச்சு கட்டுறதுக்கு தான் வந்து அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை சட்டம், அதுக்கடுத்தது பிட்டு இந்திய சட்டம் வரும். நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம், இதோட அது தோற்றம் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம், சரியா? அப்போ 1773 கொண்டு வராங்க. அப்போ தான் வந்து நம்ம முதல்ல இந்தியாவில் வந்து மன்னராட்சி தான் இருந்தனால நமக்கு எல்லாமே தெரியும். அப்போ தான் முதல்ல என்ன பண்ணுறாங்க, கொண்டு வராங்க. கொண்டு வந்தோடனே அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த சட்டத்தின்படி 1774 அக்டோபர் 22 நீதிபதி கொண்டு 1+3 கொண்டு வந்துட்டாங்க, சரிங்களா? அதன் பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம் 1935 தெரியும். நம்மளுடைய அரசமைப்பு பெரும்பான்மையான ஒரு பகுதிகள் பார்த்தீங்கன்னா 1935 இந்திய அரசு சட்டத்தின்படி தான் நிறைய சாராம்சங்கள் இருக்கும், சரிங்களா? நம்ம நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60க்கு மேற்பட்ட நாடுகள்லேருந்து எடுத்திருப்பாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு 1935 தான் நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும், சரிங்களா? இப்போ 1935 வந்துச்சு, அந்த இந்திய அரசு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அக்டோபர் 1 1937ஆம் ஆண்டு டெல்லியில் பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி நீதிமன்றம் கொண்டு வராங்க, சரிங்களா? டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி நீதிமன்றம் கொண்டு வராங்க, ஃபெடரல் கோர்ட்டு கொண்டு வராங்க, ஃபெடரல் கோர்ட்டு கொண்டு வராங்க.
இதோடைய நீதிபதிகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 1+6. சரிங்களா? கொஞ்சம் நான் பொறுமையாக சொல்லிட்டு வரேன், இது நீங்கள் படித்த மாதிரி இருக்கும். நம்ம மறுபடியும் போய் நோட்ஸோ புக்கோ எடுக்க தேவையில்லை. அதனால தான் கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லிட்டு வரேன். போக போக அதுக்கப்புறம் ஸ்பீடாக போய்க்கலாம். பேசிக் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டா முடிஞ்சு போச்சு. இப்போ 1773 சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் 74 தோற்றுவிக்கிறாங்க. அப்போ வந்து 1+3. அதுக்கப்புறம் 1935 சட்டம் கொண்டு வராங்க. அக்டோபர் 1 1937 டெல்லியில் வந்து கூட்டாட்சி நீதிமன்றம் கொண்டு வராங்க, ஃபெடரல் கோர்ட் கொண்டு வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா 1+6. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து இந்தியா வந்து விடுதலை அடையும் போது 1950 ஜனவரி 28 என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றம் ஏற்படுத்தப்படுகிறது. நம்மளுடைய உச்சநீதிமன்றம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாம் சொல்லியிருக்கேன், போய்க்கலாம். அது டெல்லியில் இருக்குது. இப்போ உச்சநீதிமன்றத்தில் தொடக்க கால நீதிபதிகள் நம்ம பார்க்குறோம். 1+7. சரிங்களா? 1+7 ஃபஸ்ட்டு வந்து 1+3, 1+6, அப்புறம் 1+7. இப்போ பார்த்தீங்கன்னா 34 பேர் இருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, 34. அது எப்படின்னா 1+33. சரிங்களா? இதோடைய எண்ணிக்கை வரையறை எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இதோடைய கோர்ட்டு வந்து ஏன்னா நிறுவ முடியுமா அதெல்லாம் சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்லியிருக்கேன். இப்போ உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு பார்த்தீங்கன்னா தொடர்புடைய விதி 124 சொல்லியாச்சு. அடுத்து 147 வரைக்கும் சொல்லியாச்சு. இப்போ ஒரு கூற்று பார்க்கலாம். உலகின் எந்த ஒரு உச்சநீதிமன்றத்தை காட்டிலும் அதிக அதிகாரங்களை கொண்டது இந்திய உச்சநீதிமன்றமே என கூறியவர் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். சரிங்களா? உண்மைதான். அதாவது அரசியலமைப்பு வந்து முரணாக இருந்தால் அது செல்லாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, தடாலடியாக அதை அறிவிச்சிருவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தேர்தல் பத்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஒரு ரூலிங் பார்ட்டி வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க, எல்லாத்தையும் செய்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, சாதாரணமாக செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. இன்னொன்று ஆர்டிகல் 370 அவங்க என்ன பண்ணாங்க, இல்லை இது கரெக்டு தான் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அதாவது அரசியலமைப்பின் பாதுகாவலன் மற்றும் கடைசி புகலிடம் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க உச்சநீதிமன்றம், நம்ம நாட்டுடைய உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றமே நாட்டின் இறுதி மேல்முறையீட்டு அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இப்போ நம்ம கீழ்கோர்ட்டில் ஒரு தீர்ப்பாகுது, பிடிக்கல, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் முடியல. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், ஹைகோர்ட்டு போகிறோம். ஹைகோர்ட்லேயும் ஒரு 4 நபர், 3 நபர், 5 நபர்னு அமர்வு போடுறாங்க. அதுலேயும் வேலைக்கு ஆகல. அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்ம போயிடலாம். சரிங்களா? அதான். ஆனால் எது எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இறுதி மேல்முறையீட்டு அமைப்பு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் தான். அதுக்கடுத்து பார்க்கலாம். அரசியலமைப்பிற்கு இறுதி விளக்கம் அளிக்கும் அமைப்பாகவும் அரசியலமைப்பின் பாதுகாவலனாகவும் விளங்குகிறது. சரிங்களா? ஒரு நமக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா யார்கிட்ட கேட்பாரு, குடியரசுத் தலைவர் வந்து உச்சநீதிமன்றத்தை தான் கேட்பார். இது மாதிரி இருக்குது, இந்த இதுக்கான விளக்கத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாருன்னா அங்கே தான் கேட்பார். சரிங்களா? ஏன் அவர் கேட்குறாருன்னா அவர் தான் வந்து எல்லா மசோதாவுக்கும் கையெழுத்து போடுறாரு, அவர் தான் எல்லாமே வந்து இந்த அரசின் வழி தலைவர் அவர் தான். சரிங்களா? அதுக்கடுத்து பார்க்கலாம். இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை உரிமைகளுக்கு உத்தரவாதம் அளிக்கவும் அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலனாக விளங்குகிறதுன்னு சொல்றாங்க.
நமக்கு தெரியும் ஆர்டிகல் 32 அப்புறம் 13 இது என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். சரியா? இதுதான் வந்து நீதி புனராய்வு. சட்டத்திற்கு முரணாக ஏற்ற மத்திய மாநில உள்ளாட்சி எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி முரணாக இருந்துச்சுன்னா அது அடுத்தடுத்து வரும்போது அப்பீல் வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வேலைக்கு ஆகாது தான், அவங்கள தாண்டி எதுவும் செய்ய முடியாது. அதுக்கடுத்து பார்க்கலாம். உச்சநீதிமன்றத்தின் நிரந்தர இருப்பிடம் வந்து டெல்லி தான். குடியரசுத் தலைவரின் அங்கீகாரம் பெற்று தலைமை நீதிபதியால் இந்தியாவின் வேறு இடங்களிலும் உச்சநீதிமன்ற அமர்வினை ஏற்படுத்தலாம். இது வந்து கொஸ்டின் ஏற்கனவே கேட்டிருக்காங்க, அதனால என்ன பண்ணியிருக்கோம், சேர்த்துருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம நீதிபதிகளுடைய நியமனத்தை பார்க்கலாம். நீதிபதிகளின் எண்ணிக்கை நாடாளுமன்ற சட்டத்தினால் நிர்ணயிக்கப்படுகின்றது. நல்லா கவனிச்சிங்க, பார்லிமெண்ட் தான். சரியா? அதுக்கு அடுத்தது நீதிபதிகளை நியமனம் செய்யும் அதிகாரம் கொண்டவர் குடியரசுத் தலைவர். இது உங்க கவனிச்சிங்க. இவங்களை வந்து அதாவது நியமனம் செய்யப்படுற இவர் தான். இவங்க யார் வருவாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு இன்டைரக்டான ஒரு பவர் யார்கிட்ட இருக்குன்னா கொலிஜியத்துக்கு தான் இருக்குது. சரியா? நியமனம் குறித்து பரிந்துரைக்க அவங்க முடிவு பண்ணுவாங்க, ஜட்ஜி இவர் தான், நீங்கள் ஒரு பதவி பிரமாணம் மட்டும் பண்ணுவீங்க, அவ்வளோதான் இதுக்கு அர்த்தம். சரிங்களா? இப்போ இந்த கொலிஜி என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா பரிந்துரைக்கும். இந்த கொலிஜியத்தில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தின் 4 மூத்த நீதிபதிகள் கொண்ட ஒரு குழு என்ன பண்ணுது, இதுதான் கொலிஜியம். இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, அந்த லிஸ்ட்டு சீனியாரிட்டி படி அவங்க மேலே கேஸு இது மாதிரி ஏதாவது பெண்டிங் இருக்கா, ஒரு அவரை வந்து தகுதியானவரா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சு என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த கொலிஜியம் சொல்கிறோம்ல, இந்த கொலிஜியம் வந்து அரசியலமைப்பு சொல்லப்பட்டிருக்கா? இல்லவே இல்லை. சரிங்களா? அரசியலமைப்பில் சொல்லப்படல. கொலிஜிய முறை பார்த்தீங்கன்னா எப்போ நடைமுறைப்படுத்தப்படுறாங்க பார்த்தீங்கன்னா 1993 நடைமுறைப்படுத்தப்படுறாங்க. சரியா? அப்புறம் அதுக்கடுத்து பாருங்க, நீதிபதிகள் நியமனம் தொடர்புடைய வழக்குகள் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒன்று SP Gupta வழக்கு அல்லது நீதிபதிகள் பணியிடமாற்ற வழக்கு 1982 ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் அசோசியேஷன் வழக்கு 1993. அதுக்கடுத்தது சிறப்பு வழக்கு 1998. இதெல்லாம் வந்து நம்ம கூற்று காரணம் இல்லை கொஷின் கொஞ்சம் கடினமாக கேட்கும்போது நமக்கு இது தேவைப்படும். அதுக்கடுத்து பாருங்க, இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீதிபதிகள் நியமனம் தொடர்பாக 99வது சட்ட திருத்தம் 2015 படி தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையம், சரியா, NJAC என்ன பண்ணுறாங்க, இது தொடங்குறாங்க. விதி 124A படி ஏற்படுத்தப்பட்டு பின்னர் இத்திருத்தம் அரசியலமைப்பிற்கு முரணானது என உச்சநீதிமன்றத்தால் 16/10/2025 ரத்து செய்யப்பட்டது. நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப எப்படி சொல்றதுன்னா அவ்வளோதான், அவங்க முடிவு பண்ணுறது தான் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு தீர்ப்பு வந்திருக்குதா எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க, விமர்சிக்கிறாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கலாம் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கான தகுதிகள். சரிங்களா? ஏன் இந்த விஷயத்தை நம்ம சொல்றோம்னா, கொலிஜியத்தை பற்றி எதுவுமே சொல்லலை அரசியலமைப்பில், ஆனால் வந்து அவங்க கொண்டு வராங்கன்றது தான் எல்லாருமே சொல்கிறாங்க.
சரி, நம்ம அடுத்து போயிடலாம். உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கான தகுதிகள்: இந்திய குடிமகனாக இருக்கணும் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஆண்டுகள் உயர்நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றிருக்கணும், அல்லது 10 ஆண்டுகள் வந்து என்ன பண்ணணும், உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணிபுரிந்தவராக இருக்கணும், அல்லது சட்ட வல்லுநராக குடியரசுத் தலைவர் கருதினால் அவருக்கு கொண்டு வரலாம். 5 ஆண்டுகள், 10 ஆண்டுகள், 5 ஆண்டுகள் நீதிபதி, 10 ஆண்டுகள் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அல்லது சட்ட வல்லுநராக இருந்தால் அவர் என்ன பண்ணலாம், கொண்டு வரலாம். அரசியலமைப்பில் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கான குறைந்தபட்ச வயது என்ன பண்ணல, நிர்ணயம் செய்யப்படவில்லை. அதுக்கடுத்து பாருங்க, நீதிபதியாக பணியாற்றாமல் வழக்கறிஞராக இருந்து நேரடியாக உச்சநீதிமன்ற நீதிபதியானவர் இந்து மல்கோத்ரா. சரிங்களா? இவர் வந்து அதாவது நீதிபதியாக பணியாற்ற வழக்கறிஞராக இருந்து வந்தவர் தான் அவர். அதுக்கடுத்து நம்ம பார்க்கலாம் சிறப்பு ஏற்பாடுகள். சரிங்களா? அதாவது ஒரு கோர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த பணியிடங்களை பற்றிய ஒரு சிறப்பு ஏற்பாடுகள். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த பதவி காலியாகும்போது ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியை பொறுப்பு தலைமை நீதிபதியாக குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். இதெல்லாம் வந்து கூற்றுக்காரணத்தில் கேட்பாங்க, நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி காலியாயிடுச்சுன்னா அப்போது என்ன சொல்றாங்க, ஒரு மூத்த நீதிபதி தான் என்ன பண்ணுவாங்க, நியமனம் செய்கிறாங்க குடியரசுத் தலைவர். இங்கே மூத்த நீதிபதின்றதை நான் மென்ஷன் பண்ணல. அவர் குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவாங்க, ஒரு மூத்த நீதிபதியை, அதாவது அந்த சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த நீதிபதி என்ன பண்ணுறாங்க, பொறுப்பு தலைமை நீதிபதியாக குடியரசுத் தலைவர் நியமிப்பார். உச்ச நீதிமன்றத்தில் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை இடைக்கால அல்லது தற்காலிக நீதிபதியாக குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் தலைமை நீதிபதி நியமிக்கலாம். நல்லா கவனிங்க, உச்ச நீதிமன்றத்தில் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை இடைக்கால அல்லது தற்காலிக நீதிபதியாக குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் தான் என்ன பண்ணுவார், தலைமை நீதிபதி என்ன பண்றாரு, நியமிக்கிறாரு. இது கூற்று காரணம் கேட்டாங்கன்னா நீங்க சரின்னு தான் சொல்லணும். உச்ச நீதிமன்றத்தில் ஓர் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதியினை குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் தலைமை நீதிபதி நியமிக்கலாம். சரிங்களா? தலைமை நீதிபதி நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நல்லா கவனிங்க. மூணு விஷயமும் ரொம்ப முக்கியமானது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி காலியாகும் போது ஓர் உச்சநீதிமன்ற நீதிபதியை பொறுப்பு தலைமை நீதிபதியாக குடியரசுத் தலைவர் நியமிப்பார். அதுக்கு அடுத்தது உச்சநீதிமன்றத்தில் ஓர் உயர்நீதிமன்ற நீதிபதியினை இடைக்கால அல்லது தற்காலிக நீதிபதியாக குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் தலைமை நீதிபதி நியமிக்கலாம். அதுக்கடுத்து பாருங்க, உச்சநீதிமன்றத்தில் ஒரு ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதியினை குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் தலைமை நீதிபதி நியமிக்கலாம். இந்த மூணு விஷயமே ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இது எல்லாமே வந்து அந்த பதவியிடங்களை பொறுத்து தான் இருக்குது, பதவியிடங்களை பற்றி இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து பார்க்கலாம், பதவிக்காலம். அரசியலமைப்பு பதவி காலத்திற்கான கால வரையறை நிர்ணயிக்கப்படவில்லை. சரிங்களா? இவங்களுக்கான அந்த கால வரையை எதுவுமே சொல்லலை. சரிங்களா? கால வரையை எதுவுமே சொல்லாமல் விட்டுட்டாங்க. அதுக்கடுத்து பார்க்கலாம், ஓய்வு பெறும் வயது பார்த்தீங்கன்னா 65, இப்போதைக்கு 65 இருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதி தனது ராஜினாமா கடிதத்தினை குடியரசுத் தலைவரிடம் அளித்தும் பதவி விலகலாம். அதுக்கடுத்து பாருங்க, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தங்களது பதவி காலத்திற்கு பின்பு இந்திய எல்லைக்குள் எந்த நீதிமன்றத்திலும் என்ன பண்ணக்கூடாது, வழக்காடுதல் கூடாது. நல்லா கவனிச்சிங்க, இவங்களுடைய பதவியை பற்றி என்ன பண்ணல, அரசியலமைப்பு சொல்லலை. ஆனால் 65 வயசு வரைக்கும் சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை எங்கே கொடுக்கணும், குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்க்கலாம், உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன பண்ணாங்க, ஓய்வு பெற்றுட்டாங்கன்னா அவங்க அதாவது பதவி காலத்திற்கு பின்னாடி எந்த ஒரு நீதிமன்ற எல்லைக்குள்ள என்ன பண்ணக்கூடாது, வழக்காடுதல் கூடாது. அதுக்கடுத்து பாருங்க, ஊதியம் மற்றும் படிகள் பார்க்கலாம். நாடாளுமன்றத்தால் நிர்ணயிக்கப்படுகிறது. நல்லா கவனிச்சிங்க, நாடாளுமன்றத்தால் தான் உங்களுடைய சேலரி என்ன பண்றது, நிர்ணயிக்கப்படுகிறது. அது எதுலேருந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா இந்திய தொகுப்பு நிதியிலிருந்து என்ன பண்றாங்க, வழங்குறாங்க. இந்திய தொகுப்பு நிதியிலிருந்து வழங்குறாங்க. அதுக்கடுத்து பாருங்க, இரண்டாவது அட்டவணையில் ஊதியம் குறித்து கூறப்பட்டுள்ளது. நமக்கு தெரியும் இரண்டாவது அட்டவணை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் அது பதவி ஏற்பு. இவரின் நியமனத்திற்கு பின்னர் ஊதியம், ஓய்வூதியம், விடுப்பு சலுகைகள் இவருக்கு குந்தகமாக மாற்றி அமைக்கக்கூடாது. சரியா? அவர் பிடிக்கல, நமக்கு சாதகமாக தீர்ப்பு தரல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது, அவருக்கு சம்பளங்களையோ இது எதையுமே என்ன பண்ணக்கூடாது, நீ இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மூணு விஷயத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இவருக்கு சம்பளம், படிகள் எல்லாமே நாடாளுமன்றம் தான், தொகுப்பு நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது. இரண்டாவது அட்டவணை சொல்லப்பட்டுள்ளது, குறைக்கக்கூடாது. சரியா? அடுத்தது தற்போதைய ஊதியம் பார்த்தீங்கன்னா தலைமை நீதிபதி 2,80,000 ரூபாய், பிற நீதிபதிகள் 2,50,000. பதவி பிரமாணம் யார் பண்ணி வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் குடியரசுத் தலைவர் அல்லது அவரால் நியமிக்கப்படுபவர் முன்பாக பதவி பிரமாணம் அல்லது உறுதிமொழி எடுத்தல். குடியரசுத் தலைவர் தான் மோஸ்ட்லி என்ன பண்றாங்க, வந்து பண்ணி வைக்கிறாங்க. அப்படி இல்லாட்டா அவரால் நியமிக்கப்பட்ட ஒரு நபரால் என்ன பண்ணலாம், அவர் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கலாம். மூன்றாவது அட்டவணையை நம்ம சொல்லியாச்சு. சரிங்களா? அதாவது அவருடைய பதவி பிரமாணம், அதுக்கான படிவம். பதவி நீக்கம் பாருங்க, ரொம்ப முக்கியமானது. பதவி நீக்க அதிகாரம் கொண்டவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். அவர் தான் என்ன பண்றார், நியமனம் செய்கிறார், நீக்கமும் செய்கிறார். காரணங்கள் பார்த்தீங்கன்னா தவறான நடத்தை, தகுதியின்மை. சரிங்களா? இப்போ அவருக்கான அந்த தகுதி இதை பற்றி நம்ம பார்க்கலாம். நாடாளுமன்ற ஈரவையும் சிறப்பு பெரும்பான்மை ஆதரவில் நிறைவேற்றிய தீர்மானத்தின்படியே இவர் குடியரசுத் தலைவரால் பதவி நீக்கம் செய்யப்படுகிறார்னு சொன்னாங்க. அங்கே தீர்மானம் கொண்டு வரணும். அது மக்களவையில் 100 உறுப்பினர்கள், மாநிலங்களவையில் 50 உறுப்பினர்கள். சரிங்களா? இப்போ என்னென்ன நடைமுறைகள் நம்ம பார்க்கலாம். பதவி நீக்க தீர்மானத்தை மக்களவையில் அறிமுகப்படுத்த 100 உறுப்பினர்கள் என்ன பண்ணணும், கையொப்பமும், மாநிலங்களவையில் அறிமுகப்படுத்த 50 உறுப்பினர் கையொப்பமும் அவசியம். இங்கே 100, அங்கே 50. சரிங்களா? இப்போ இந்த தீர்மானத்தை மக்களவை சபை ஸ்பீக்கர் தான் என்ன பண்ணணும், ஏற்றுக்கணும். இல்லாட்டா சேர்மன், மாநிலங்களவையில் சேர்மன் ஏற்கவோ மறுக்கவோ செய்யலாம். அதுக்கடுத்து பாருங்க, பதவி நீக்க தீர்மானம் ஏற்கப்பட்ட நிலையில் கீழ்கண்ட உறுப்பினர்கள் அடங்கிய விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும். பாருங்க, தீர்மானம் ஏற்றுட்டாங்க, முதல்ல என்ன பண்ணணும், என்கொயரி பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழு அமைக்கிறாங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அல்லது நீதிபதி, அதுக்கு அடுத்தது உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அல்ல அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அல்லது நீதிபதி, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அதுவும் கூட பார்த்தீங்கன்னா அவர் கூட சட்ட வல்லுநர் யாராவது ஒருத்தர் போட்டிருப்பாங்க. சரியா? மொத்தம் வந்து எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா 3 பேர் இருப்பாங்க. ஒன்று உச்சநீதிமன்ற நீதிபதி, அதில் தலைமையாக இருக்கலாம் இல்லை நீதிபதியாக இருக்கலாம். உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி, அடுத்தது பார்த்தீங்கன்னா சட்ட வல்லுநர். இது மூணுமே ரொம்ப முக்கியம். இங்கே தலைமை நீதிபதி எங்கே வராரு, உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். அடுத்தது பாருங்க, விசாரணை குழுவின் அறிக்கையை ஆய்வு செய்து பின்னர் நாடாளுமன்ற ஈரவையிலும் பதவி நீக்க தீர்மானத்தை சிறப்பு பெருமறை 3ல் 2 பங்கு என்ன பண்ணணும், ஆதரவுடன் நிறைவேற்ற வேண்டும். இறுதியாக நாடாளுமன்ற தீர்மானத்தின்படி குடியரசுத் தலைவர் இவரை பதவி நீக்கம் செய்கிறார். சரியா? பதவி நீக்கம் என்ன பண்றாரு, செஞ்சுறாரு. சரியா? அதுக்கடுத்து பார்க்கலாம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பதவி நீக்கத்தினை ஒழுங்குபடுத்த இயற்றப்பட்ட சட்டம் நீதிபதிகள் விசாரணை சட்டம் 1968. அங்கே 1993 சொன்னேன், அது என்னன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பதவி நீக்கத்தினை ஒழுங்குபடுத்த இயற்றப்பட்ட சட்டம் நீதிபதிகள் விசாரணை சட்டம் 1968. பதவி நீக்க தீர்மானத்தினை சந்தித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் யாருன்னு பார்க்கலாம். வி. ராமசாமி, சரிங்களா, தீர்மானத்தினை நிறைவேற்றவில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா தீபக் மிஸ்ரா தீர்மானம் ஏற்கப்படவில்லை. இதுவரையில் எந்த உச்சநீதிமன்ற நீதிபதியும் இவ்வாறு பதவி நீக்கம் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்க்கலாம். உச்சநீதிமன்றத்தின் அதிகாரங்கள் பார்த்தீங்கன்னா முதலேற்பு அதிகார வரம்பு ஆர்டிகல் 131 ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து அவங்களுடைய ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அதிகாரம், முதல் அதிகாரம் சொல்லலாம். இங்கே பாருங்க, உச்சநீதிமன்றம் கீழ்கண்ட பிரச்சனை தீர்க்கிறது. மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான பிரச்சனை, மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனை, அவ்வளோதான். முதலேற்புன்றது state to state, state to central. அதுக்கடுத்து பாருங்க, ரெண்டாவது நீதி பேராணை அதிகார வரம்பு. அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது நேரடியாக உச்ச நீதிமன்றத்தினை அணுகி தீர்வு காணலாம். எனவே தான் உச்ச நீதிமன்ற அடிப்படை உரிமைகள் பாதுகாவலன் என அழைக்கப்படுகிறது. 5 வகை இருக்குது நீதி பேராணை, நமக்கு தெரியும். சரி, மேண்டமஸ், ப்ராஹிபிஷன், ஹேபியஸ் கார்பஸ், அப்புறம் இன்னொன்று அது மறந்துட்டேன். மொத்தம் 5 இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீட்டு அதிகார வரம்பு. மேல்முறையீட்டு அதிகார வரம்பு பாருங்க. உச்சநீதிமன்றமானது கீழ் நீதிமன்றங்களின் தீர்ப்புகளுக்கு எதிராக மேல்முறையீட்டு அதிகாரத்தினை பெற்றுள்ளது. சரிங்களா? மேல்முறையீட்டு அதிகாரம் பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம ஒரு கோர்ட்டில் கேஸு ஹைகோர்ட்டில் போடுறோம், அப்படி வேலைக்கு ஆகலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க அப்பீல் பண்ணுறாங்க, இல்லை எங்களுக்கு இது வந்து நாங்கள் வந்து கரெக்டாக தான் இருக்கோம், ஆனால் இது வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அதே அந்த ஹைகோர்ட்டில் அவங்க வந்து ஓகே நீங்கள் மேலும் சட்ட விளக்கம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்த சொன்னால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அப்பீலுக்கு போக முடியும். அந்த விஷயம் இருக்குது. அது நம்ம கூட்டு காரணத்தில் நீங்கள் கவனிச்சிக்கணும். இப்போ நேரடியாக நம்ம சுப்ரீம் கோர்ட் போக முடியாது. அங்கே ஹைகோர்ட்டில் சொல்லணும், ஓகே எங்களுக்கு இது மேலே வந்து சட்ட விளக்கம் தேவை, நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்கிறா கண்டிப்பாக நம்ம போயிடலாம். சரிங்களா? அதுக்கடுத்து பார்க்கலாம். நம்ம மேலே பார்த்தது பார்த்தீங்கன்னா நீதி பேராணை 5 சொல்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீட்டு அதிகார வரம்பு ரொம்ப முக்கியம். சரிங்களா? எதுக்கும் ஒரு முறை தமிழில் சொல்லி பார்த்தா 5 வந்துன்னு நினைக்கிறேன். ஆட்கொணர் நீதி பேராணை, செயலுறுத்தும் நீதி பேராணை, கட்டளை உறுத்தும் பேராணை, தடை உறுத்தும் பேராணை, தகுதி வினவும் பேராணை. ஓகே, 5 வந்துச்சு. அதுக்கடுத்து பார்க்கலாம்.
இந்த மேல்முறையீட்டு அதிகாரம் 4 வகைப்படுகிறது. சரிங்களா? மேல்முறையீட்டு அதிகாரம் பார்த்தீங்கன்னா 4 வகைப்படுகிறது. நல்லா பார்த்துங்க. இது சிம்பிள் தான், ஆர்டிகல் மட்டும் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அரசியலமைப்பு சார்ந்த வழக்குகள். சரிங்களா? அரசியலமைப்பு சார்ந்த இது பார்த்தீங்கன்னா 132. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 131 மேல்முறையீட்டு அதிகாரம் 131, 132 அரசியலமைப்பு பாலிட்டி, 133 பார்த்தீங்கன்னா சிவில் உரிமையியல் இதுக்கு கேஸில். அடுத்து குற்றவியல் பார்த்தீங்கன்னா 134. நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். 131 என்ன பண்ணலாம்? மேல்முறையீடு, 132 அரசியலமைப்பு, 133 வந்து சிவில், 134 குற்றவியல். சிறப்பு அனுமதி எஸ்எல்பின்னு நம்ம சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா 136. 135 பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி நீதிமன்றமாக செயல்படுகிறது. ஆலோசனை அதிகார வரம்பு பாருங்க 146. பொது முக்கியத்துவம் வாய்ந்த விவகாரங்கள் மற்றும் சட்டம் சார்ந்த விவகாரங்களில் குடியரசுத் தலைவர் ஆலோசனை கேட்கும்போது தனக்கு கருத்துக்களை வழங்குகிறது. குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்கும் அமர்வு மற்றும் அரசியலமைப்பு சாசன அமர்வில் குறைந்தது 5 நீதிபதிகள் இடம்பெற வேண்டும் சொல்றாங்க. உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்படும் ஆலோசனை குடியரசுத் தலைவர் ஏற்கலாம் அல்லது ஏற்காமல் போகலாம். நல்லா கவனிச்சிங்க. இதில் வந்து ஒரு ஆலோசனை கேட்குறாரு, ஒரு சட்டத்தில் ஒரு விளக்கம் தேவைப்படுது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டால் என்ன பண்ணலாம்? கண்டிப்பாக வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ அரசியலமைப்பு வர்றதுக்கு முன்னாடி இருந்தது ஒன்று இருக்குது, பின்னாடி இருந்தது ஒன்று இருக்குது. சரிங்களா? அரசியலமைப்புக்கு முன்னாடி இருந்தது அவங்க விளக்கம் அப்படி கேட்குறாங்கன்னா அது ஒரு கண்டிஷன் இருக்கும், பின்னாடி இருந்தது ஒரு கண்டிஷன் இருக்கும். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். அது கட்டாயம் எது கொடுக்கணும் எது கொடுக்கக்கூடாது, இது சும்மா ஒரு சின்ன பாயிண்ட் தான், இருந்தாலும் உங்களுக்கு தெரியுதான்னு நான் பார்க்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கடுத்து பார்க்கலாம். ஆவண நீதிமன்றம், கோர்ட் ஆஃப் ரெக்கார்ட் 129. உச்ச நீதிமன்றம் ஒரு ஆவண நீதிமன்றமாகும். ஒன்றும் இல்லை, ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா அது எல்லா இடத்துலையும் ஒரு அந்த இந்தியா முழுமைக்கும் அது வந்து என்ன பண்ணும், ஒரு தீர்ப்பாக தான் இருக்கும். அதை கட்டுப்படுத்த அது அந்த கேஸ் ஒரு சிம்பிள் கேஸ், உள்ள ஒரு கேஸ், அந்த கேஸுக்கான ஜட்ஜ்மெண்ட் இவ்வளோ தான் அப்படின்னா இந்தியா முழுமைக்கும் அதுதான். சரியா? அதை ஒரு சாட்சியாக நீதிமன்றம், எந்த ஒரு நீதிமன்றம் என்ன பண்ணலாம், ஏற்றுக்கலாம். என்ன சுப்ரீம் கோர்ட் இப்படி தான் சொல்லியிருக்கு, நாங்கள் இப்படி தான் தீர்ப்பு கொடுக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நான் அதான் ஏற்றுக்கணும். உச்சநீதிமன்றம் ஒரு மதிப்புறு நீதிமன்றமாகும். உச்சநீதிமன்றம் தன்னையும் தனது தீர்ப்புகளையும் அவமதிப்பவர்களையும் தண்டிக்க முடியும். நல்லா கவனிச்சிங்க. ஆவண நீதிமன்றமும் இதுதான், அவமதிப்பு இதுவும் இதுதான் போடுறாங்க, 129 தான் போடுறாங்க. நல்லா கவனிச்சிக்கணும். அதே போல் சாட்சி நீதிமன்றமாக அவங்களுடைய தீர்ப்புகளை கொண்டு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து அது ஒரு சாட்சியை ஒரு ஆவணமாக எடுத்துக்கலாம். அவங்களுடைய தீர்ப்பு தான் வந்து இந்தியா முழுமைக்கும் இறுதியானது. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீதி புனராய்வு அல்லது மறு ஆய்வு, ஜுடிஷியல் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்றங்கள் இயற்றும் சட்டங்கள் அரசியலமைப்புக்கு உட்பட்டு உள்ளதா என ஆய்வு செய்வதாகும். அரசியலமைப்புடன் முரண்படும் சட்டங்களை செல்லாது என அறிவிக்கும் அதிகாரம் உடையது. நான் முன்னாடி சொல்லிட்டேன், ஆர்டிகல் 370 சொன்னேன், தேர்தல் பத்திரங்கள் சொன்னேன். எனவே தான் உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பு பாதுகாவலர் எனப்படுகிறதுன்னு சொல்றாங்க. ஆமாம், இது சப்போஸ் வந்து அவங்க முரணாக இருந்துச்சு அப்படியே விட்டுட்டாங்கன்னா அரசியலமைப்பு இப்படிப்பட்ட சட்டங்கள் தான் ஏற்றணும்னு சொல்லிட்டு ஒரு வரையறை இருக்குது. அதை யாரு கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் பண்ணுறாங்க. அதாவது ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா கண்காணித்து கட்டுப்படுத்த அதிகாரம். இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை செய்யுது அப்படின்னா, ஒரு இல்லை சட்டத்துக்கு முரணா ஒரு விஷயம் ஒரு தீர்ப்பு சொல்லுது அப்படின்னா நாடாளுமன்றம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு அதுக்கு மேலே ஒரு ஆர்டிகல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அதை அவங்க என்ன பண்ணுவாங்க, அமல்படுத்துவாங்க. இப்போ பார்லிமெண்ட் ஏதாவது சொல்லுதுன்னா என்ன பண்ணுவாங்க, அப்படி மாற்றி மாற்றி தான் சொல்லுவாங்க. சரிங்களா? அதுதான் மூன்றுமே வந்து ஒரு அதாவது சொல்லுவாங்க, நிர்வாகம், நீதி, சட்டமன்றம் மூணுமே வந்து ஒன்றை ஒன்று கட்டுப்படுத்த ஒரு அமைப்பு தான். அதுக்கடுத்து பாருங்கள், இதர அதிகாரங்கள் பார்த்தீங்கன்னா குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் தொடர்பான பிரச்சனை, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் தொடர்பான பிரச்சனைகளை விசாரிக்கிறது. குடியரசுத் தலைவரின் பரிந்துரைப்படி யூபிஎஸ்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் தவறான நடத்தையினை விசாரித்தல், உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்புகளை மறுபரிசீலனை செய்யலாம். ஆர்டிகல் 137. சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம பார்க்கலாம் உச்சநீதிமன்றம் குறித்த சிறப்பு தகவல்கள். இந்திய முதல் தலைமை நீதிபதி பார்த்தீங்கன்னா ஹரிலால் ஜெகி சுந்தாஸ். சரிங்க, HA கனியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அவர் தான் வந்து முதல் தலைமை நீதிபதி. நீண்ட காலம் பதவி வகித்தவர் பார்த்தீங்கன்னா சந்திரசூட். சரிங்களா? YV Chandrachud, நல்லா கவனிச்சிங்க, YV Chandrachud தான் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். இப்போ வந்து DY Chandrachud அவர் ஒரு ஃபார்மர் ஜட்ஜு, அவர் பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா குறைந்த காலம் பதவி வகித்தவர் பார்த்தீங்கன்னா NK Singh. சரிங்களா? NK Singh பேர் மட்டும் ஞாபகம் வச்சுங்க போதும். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி வகித்த தமிழர் பார்த்தீங்கன்னா பதஞ்சலி சாஸ்திரி 1951 to 54. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, 40வது தலைமை நீதிபதி பார்த்தீங்கன்னா பி சதாசிவம். இவர் வந்து கோயம்புத்தூர் ஈரோடு நினைக்கிறேன், இவர் கேரளாவுடைய கவர்னராக வந்திருக்காரு. சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து தேர்வான ஒரு முதல் நீதிபதி பார்த்தீங்கன்னா ரஞ்சன் கோகாய். அதுக்கடுத்து நம்ம பார்க்கலாம் உச்சநீதிமன்ற தொடர்புடைய விதிகள் பார்க்கலாம். விதிகள் பார்த்தீங்கன்னா 124 நீதிமன்ற அமைப்பு. சரிங்களா? நீதிமன்ற அமைப்பு 129 தான் வந்து அது நீதிமன்ற அவமதிப்பு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அமைப்பு வேற அவமதிப்பு வேற. 124 சப் கிளாஸ் 1 நீதிபதிகளின் எண்ணிக்கை, 124 சப் கிளாஸ் 2 நியமனம், 124 சப் கிளாஸ் 2A ராஜினாமா செய்தல், 124 2 சப் கிளாஸ் A caps A ஓய்வு பெறும் வயது, 124 சப் கிளாஸ் 3 தகுதிகள், 124 சப் கிளாஸ் 4 இம்பீச்மெண்ட், 135 கூட்டாட்சி நீதிமன்றம். இதுதான் தெரியும், இந்த குற்ற விசாரணை முறை சொல்லுவாங்கள்ல, தகுதி நீக்கம் செய்யறதுக்கான ஒரு இது. அதுக்கடுத்து பாருங்க, சென்னை மாநகராட்சி அறிவிப்பு, செல்ல பிராணிகள் வளர்ப்பவர்கள் உரிமம் பெறாவிட்டில் 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு பண்ணி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இவங்க வந்து என்ன பண்ணணும், நகராட்சியில் வந்து பதிவு பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணுறோம், 2 லட்சம் சிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே தனியார்ட்ட ப்ரைவேட்டாக கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, சிப்பை பொருத்துவாங்க, அந்த நாய்களை கண்காணிப்பாங்க. எத்தனை வருஷத்துக்கு, 5 ஆண்டுகளுக்கு இந்த பதிவுகளை என்ன பண்ணுவாங்க, மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், அக்டோபர் 31 பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருடைய பிறந்த தினம். இவர் இந்தியாவின் பிஸ்மார்க் என்று அழைக்கப்படுகிறார். இவருடைய 150வது பிறந்தநாள் வந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா விடுதலை அடையும் போது கிட்டத்தட்ட 565 சமஸ்தானங்கள் இருந்தது. எல்லாத்தையும் ஒன்றிணைச்சவர்ன்றது தான் ஜெர்மனியோடைய பிஸ்மார்க் இது பண்ணி நம்மளுடைய கம்பேர் பண்ணி தான் நமக்கு அவர் இந்தியாவின் பிஸ்மார்க் என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு வந்து ஒரு சிலை அமைச்சாங்க, ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி, ஒற்றுமை சிலை. இது பார்த்தீங்கன்னா 67,000 மெட்ரிக் டன் எடை கொண்டது, 3000 கோடி செலவானது. இது நர்மதா ஆற்றில் கரையில் வந்து வச்சுருக்காங்க. இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மேதா பட்கர் என்ற சமூக ஆர்வலர் வந்து போராடி இருக்காங்க. 182 மீட்டர் வந்து இது உயரம் கொண்டது, 597 அடி. சரிங்களா? இது அமெரிக்காவுடைய சுதந்திர தேவி சிலையை விட மிக உயரமானது. அதாவது 38 தான், அதை விட என்ன இது ரொம்ப அதிகம் இது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய பிறந்தநாளை பார்த்தீங்கன்னா பாரத திருவிழாவை நவம்பர் 1 முதல் 15 வரை என்ன பண்ணுறாங்க, கொண்டாட போகிறாங்க. இவருடைய பேரில் வந்து ஒரு நிறுவனம் வந்து அரசு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு அகாடமி நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்க்கலாம். பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய இளையோர் போட்டிக்கான விளையாட்டில் நம்ம வந்து என்ன பண்ண கபடி தான் சொல்கிறாங்க. இதில் வந்து கபடி முதல்ல சேர்த்தாங்க. இதில் சேர்த்ததில் ஆடவர் மகளிர் ரெண்டுலையுமே என்ன பண்ணிட்டோம், நம்ம வந்து உலகக்கோப்பை வென்றிருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2004, 2007, 2014 தான் நம்ம பண்ணிருக்கோம் ஆடவர் கோப்பையில் வந்து நம்ம வென்றிருக்கோம். ஆனால் இப்போ தான் வந்து நம்ம அந்த போட்டியில் சேர்த்துருக்காங்க. சரிங்களா? இதில் குறிப்பிடத்தக்க விஷயம்னு பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த கண்ணகி, அவங்க வந்து கண்ணகி நகரை சேர்ந்த இந்த கார்த்திகா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து துணை கேப்டனாக ஆடி அவங்க வந்து ப்ரைஸ் இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட் வந்து நிறைய மரியாதை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆடவர் பிரிவில் பார்த்தீங்கன்னா திருவாரூரை சேர்ந்த அபினேஷும் கலந்து கொண்டார். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, நம்ம நோபல் பிரைஸுக்கு போயிடலாம். வெனிசுலா நாட்டில் ஜனநாயகம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக போராடி வரும் மரியா கொரினா மச்சடோவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க. ஆனால் ட்ரம்ப் முதல்ல ரொம்ப கெஞ்சிட்டு இருந்தார். ஆனால் அவருக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. நன்றி நண்பர்களே, நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். Thank you.